இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பராசக்தி அதே ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அடுத்து ஜனநாயகன் படத்துலேருந்து அஃபிஷியல் அப்டேட்டாக First Single அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வரப்போகுது. அப்படியே பராசக்தி சைட்லேருந்து அந்த படத்தோடைய டீசர் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வரப்போகுது. ரெண்டு திரைப்படங்கள் மேலும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது ஒரு கமர்ஷியல் படமாக இருக்க போகுது. அப்படியே பராசக்தி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அண்ட் கண்டென்ட் ட்ரிவன் மூவியாக இருக்க போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சியான் 63 இந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அடுத்த மாதம் வரப்போகுது. இந்த படத்தோடைய டைரக்டர் ராட்சசன் படத்துடைய ராம்குமார் பயங்கர கிராண்டாக இந்த படத்தை எடுக்க போகிறாங்கன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஷால் சுந்தர் சி இணைஞ்சு ஒரு புது படம் பண்ண போகிறாங்க. அதுக்கு ரீசன் மதகஜ ராஜா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. மீண்டும் அந்த காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணணும்னு அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த காம்பினேஷனில் படம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் மாதம் அந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல போகிறாங்கன்ற டாக்ஸ் இருக்குது. அமீர் கான் லோகேஷ் கனகராஜ் கூட இணைஞ்சி இரும்பு கை மாயாவி அப்படின்ற ப்ராஜெக்ட் பண்ண போகிறான்ற அப்டேட்டை நம்ம கொடுத்துருந்தோம். ஆஃப்டர் கூலி ரிலீஸ் அமீர் கான் அந்த ப்ராஜெக்டோடைய கதையை பற்றி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கப்புறமா அமீர் கான் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு கதையில் நிறைய சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதன் காரணமாக இப்போ லோகேஷ் கனகராஜ் அந்த ப்ராஜெக்டில் நிறைய சேஞ்சஸ் பண்ணிகிட்டு இருக்காராம். ஒரு பக்கம் சோஷியல் மீடியா நியூஸஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அமீர் கானுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது லோகேஷ் கனகராஜ் படத்தில் நடிக்கிறதுக்கு, அதன் காரணமாக இப்படி நிறைய விஷயங்களை அவர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டானாக்காரன் படத்தோடைய இயக்குனர் தமிழுடைய டைரக்ஷனில் கார்த்தி நடிக்க இருக்க திரைப்படம் மார்ஷல். இந்த படத்துடைய ஹீரோயின் கல்யாணி பிரியதர்ஷன். அண்ட் இந்த திரைப்படத்தில் வடிவேலு மிக முக்கியமான கேரக்டர் நடிக்க போறாரு. நிவின் பாலி மிக முக்கியமான கேரக்டர் நடிக்க போறான்ற அப்டேட்டை நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நிவின் பாலி நடிக்க வேண்டிய கேரக்டர்ல ஈரம் திரைப்படத்தோட ஹீரோவான ஆதி நடிக்க போறான்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காங்க. வடிவேலு அண்ட் நிவின் பாலி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ரோல்னு கண்டிப்பாக கிடையாது. வடிவேல் வேற ரோல் பண்றாரு, நிவின் பாலி வேற ரோல் பண்றாரு. நிவின் பாலிக்கு பதிலாக ரீப்ளேஸ் செய்யப்பட்டிருக்காரு நம்ம ஈரம் ஆதி. பியார் பிரேமா காதல் மூலியமா தமிழ் சினிமால ஒரு டைரக்டரா இன்ட்ரடியூஸ் ஆனவர் தான் எலன். இவர் அடுத்து ஹீரோ கம் டைரக்டரா ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய டைட்டில் பியார் பிரேமா கல்யாணம். கூடிய விரைவில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பற்றின டாக்ஸும் சோசியல் மீடியா மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. சூர்யா நடிப்பில் ரெடியாக இருக்க திரைப்படம் கருப்பு. இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை அடுத்த வருஷம் ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ் நியூ இயருக்கு ரிலீஸ் பண்ண இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுது. கிஸ் திரைப்படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது, செப்டம்பர் 19ஆம் தேதி. இந்த படம் UA certificate வாங்கியிருக்கு. ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் அன்பறிவோடைய டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு படத்தில் நடிக்க போறான்ற அப்டேட்டை கொடுத்திருந்தோம். ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறமா அந்த படம் டிராப் அப்படின்ற டாக்ஸ் இருந்தது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அந்த படம் ஆன் கார்டில் தான் இருக்கு. அதுவும் ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க. இந்த படத்தோடைய ரைட்டரா ஷாம் புஷ்கரன் பண்ண போறாரு. மலையாளத்தில் ஒரு ஃபேமஸ் ரைட்டர். அவர் எழுதி நிறைய திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அவருடைய ரைட்டிங்கில் தான் அன்பறிவு ரொம்ப அழகான ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்க உலக நாயகன் கமல்ஹாசனுக்காக. நான் மிகப்பெரிய அளவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.